ஹாய், நிறைய பேத்துக்கு இந்த தோள்பட்டையில் பயங்கரமாக வலி இருக்கும். இந்த தோள்பட்டை வலி வந்துருச்சுன்னா என்னென்னலாம் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒருத்தவங்களால கையை வந்து முன்னாடி நல்லா மேலே வந்து தூக்க முடியாது. ஸோ தூக்க சொன்னோம்னா இப்படி பின்னாடி போக ஆரம்பிச்சிடுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கையை வந்து சைடில் தூக்க சொன்னோம்னா கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு அப்படியே சாய ஆரம்பிச்சிடுவாங்க. கேட்டால் தோள்பட்டையில் பெயின் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் இப்போ கையை பின்னாடி எடுத்துகிட்டு வந்தோம்னா எந்த கை பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கையை வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே பின்னாடி மேலேயே எடுத்துகிட்டு வர முடியாது. சில பெண்கள் வந்து என்னால் ப்ளவுஸ் ஊக்கு போட முடியல, இன்னர் வேர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதே நார்மலாக இருக்கிற ஒரு கையை வந்து நம்ம பின்னாடி மேலே எடுத்துகிட்டு போக சொன்னோம்னா நல்லா மேலே வரைக்கும் அவங்களால தொட முடியும். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க பண்ணுறது வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தோள்பட்டையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் பேஷண்ட்டுக்கு சர்க்கரை வியாதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வரலாம். அதுக்கப்புறமா அவங்க வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி வரலாம். அதுக்கப்புறமா தைராய்டு மாதிரி வியாதிகள் எல்லாம் வர்றதுனால இந்த இடத்துல வந்து அதிகமாக இன்ஃப்ளமேஷன் நடக்கும்.